ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் ராபர்ட் மீனா.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் ராபர்ட் மீனா.
இன்றைக்கி நம்ம சேனலில் நீங்கள் வந்து என்ன பிளாக் பார்க்க போகிறீங்க அப்படின்னா, நம்ம ஃபேமிலியில் இவங்க ரெண்டு பேரும் மாமாவும் தம்பியும் கோயிலுக்கு வந்து கிளம்பிட்டாங்க. மாலை போட்டு வேளாங்கண்ணி கோயிலுக்கு பாத யாத்திரையாக கிளம்பிட்டாங்க. இந்த முடிவு எப்போ எடுத்தாங்கன்னு இவங்களே கேளுங்க.
முடிவு வந்து முந்தா நேற்று எடுத்தேன். முந்தா நேற்று எடுத்து நேற்று மாலை போட்டோம், நீ கிளம்பிட்டோம். ஆனால் போனடா போயிட்டு வந்து லாஸ்ட் நாள் வந்து எங்கள் பெரியப்பா வந்து தவறிட்டார். அதனால் சரியாக போகல. லாஸ்ட் நாள் மட்டும் அப்படியே நிப்பாட்டிட்டு கோயிலுக்கு போய் மாலையை கழ பஸ்ஸில் போய் கோயிலுக்கு போய் மாலையை கழட்டிட்டு வந்துட்டோம். அதனால சரி இந்த வருஷம் போகலாம் அப்படின்ட்டு ஒரு இது ஒரு மாதிரி மனசு உறுத்திட்டே இருந்துச்சு, போன வருஷம் ஒழுங்காக போகல அப்படின்ட்டு. சரி அப்படின்ட்டு சரி இந்த இந்த வருஷம் போயிடுவோம்.
மனசு உறுத்தலை ஒன்றும் உறுத்தலை. இவர் வருஷம் வருஷமாக கோயிலுக்கு நடந்து போவார். என்ன என்னென்ன கதை உருட்டுறவாரு. வருஷம் வருஷம் கோயிலுக்கு நடந்து போவாங்க. நடந்து போனவங்க கோயிலுக்கு போகும்போது வீட்டில் எந்த ஒரு இதாக இருந்தாலும் கிளம்பிடுவாங்க. வீட்டு இதெல்லாம் பொருட்டாவே எடுத்துக்க மாட்டாங்க, கிளம்பிடுவாங்க. அந்த மாதிரி இவரும் நடந்து போகிறனால நான் வருஷம் வருஷம் போயிட்டு இந்த வருஷம் வீட்டில் இருக்கிறதா அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டார். அதுதான் ரீசனு.
ம்
இவர் சொன்ன மாதிரி போன வருஷம் ஒரு ஐம்பது கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் தான் ரிட்டன் வந்துட்டாங்க. கோயிலுக்கு போய் டக்குன்னு மாலையை கழட்டி எங்கேயுமே போகாமல் ரிட்டன் வீட்டுக்கு வந்துட்டனால இவர் சொன்ன மாதிரி ஒழுங்காக போக முடியல. அதனால இந்த தடவை போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பியாச்சு. இதுதான் ரீசனு. இப்போ மணி பார்த்தீங்கன்னா அஞ்சு இருக்கும், அஞ்சு அஞ்சே கால் இருக்கும்,
அஞ்சு நான் வந்துட்டேம்மா. ஆ
அஞ்சு அஞ்சே கால் இருக்கும். தம்பி எந்திரிச்சு இவர் நாலு மணிக்கெல்லாம் எந்திரிச்சிட்டு குளிச்சு தம்பிக்கு தனியாக காய போட்டு தம்பி எந்திரிச்சு குளிப்பாட்டி விட்டு வீட்டில் சாமி கும்பிட்டு கோயிலுக்கு போகிறதுக்கு ரெடியாக இருக்குது. வந்து தம்பியை கூட்டிகிட்டு போகிறாங்க அப்படின்றதுனால கொண்டு நான் முடிச்சுக்கிறேன். கை வலிக்குதான், இவர் கை வலிக்குதுன்றதுனால நான் வந்து மாற்றிக்கிட்டேன். தம்பியை வந்து கூட்டிகிட்டு போகிறதுனால சைக்கிளை வந்து ரெடி பண்ணியிருக்காங்க. ஏ சாமி
ஆமாம், யோசித்து நானும் சைக்கிளில் போகிறோம்.
சைக்கிளில் போக போகிறாங்க. சைக்கிளை எப்படிலாம் நாங்கள் வந்து ரெடி பண்ணியிருக்கோம் அப்படின்றத இப்போ காமிக்கிறேன் வாங்க. வீட்லேயும் சாமி கும்பிட்டு துணீரை போட்டாச்சு, கோயிலையும் போய் சாமி கும்பிட்டு வந்தாச்சு. அப்பனும் மாமனும் ஒரே ட்ரெஸ் போட்டிருக்காங்க. எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஊர்லலாம் இந்த மாதிரி கோயிலுக்கு நடந்து போவாங்களா அப்படின்னும் சொல்லுங்கள். வந்து கிளம்பிட்டாங்க. எப்பயுமே ஏழு மணி ஆகிடும் இங்கேருந்து கிளம்புறதுக்கு. ஆனால் அந்த தடவை ரொம்ப வெள்ளனா கிளம்பிட்டாங்க. நாலரைக்கெலாம் பூசை வந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஏங்க சரி போகலாம்.
ம்
மாமியார் வந்து சவுண்ட் விட்டு போயிட்டாங்க. மாமியாரும் போகிறாங்க. நானும் ஆயா என் மச்சான் மூணு பேர் தான் போகல. என் மச்சானுமே வெள்ளிக்கிழமை கிளம்பிடுவார். நான் வந்து இவங்க என்னைக்கு போய் சேருவீங்க?
ஞாயிற்றுக்கிழமை, சனிக்கு திங்கக்கிழமை காலைல.
திங்கக்கிழமை காலையில், ஞாயிற்றுக்கிழமை நைட்டு போயிடுவாங்க.
ம்
அதனால் நம்ம ஞாயிற்றுக்கிழமை நைட்டு கிளம்புமா, திங்கக்கிழமை அங்கே போயிடலாம். சரி வாங்க போய் கண்டினியூ பண்ணலாம்.
கண்ணில் ஓரழகு கையில் நூறழகு உன்னால் பூமி அழகே. உன்னில் நான் அழகு என்னில் நீ அழகு நம்மால் யாவும் அழகே.
வீட்டில் வந்து மெழுகுதிரி ஏற்றி வச்சு சாமியை வந்து கும்பிட்டாச்சு. இப்போ வந்து வண்டி எடுத்துகிட்டு கிளம்பிட்டாங்க. இப்போ கோயிலுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் நேராக போக வேண்டியதான். இதிலே சொன்னேன் சப்பரம் போயிடுச்சு சோதியம்மான். பாட்டு கேட்குதா கேட்கலையா? நாங்கள் வந்து வேளாங்கண்ணி கோயிலுக்கு போகும்போது எப்பயுமே நாங்கள் சப்பரத்து கூட சேர்ந்து போனதே இல்லை. அந்த மாதிரி தான் இன்றைக்கும் நாலரைக்கெலாம் பூச ஆரம்பிச்சிருச்சு. ஆரம்பித்த உடனே பூசை முடிஞ்சோடனே சப்பரத்தை தள்ளிட்டு போயிட்டாங்க. அங்கே மாதா கோயிலில் போய் கொஞ்சம் நேரம் சாமி கும்பிட்டு அதுக்கப்புறம் தான் போவாங்க.
இந்த சைக்கிளில் தான் கிளம்பிட்டாங்க கோயிலுக்கு. ஐயப்பர் கோயிலில் சாமியை கும்பிட்டு மெழுகுதிரியை பொருத்தி வச்சுட்டு கிளம்ப வேண்டிதான். கேண்டில் வந்து ஏற்றி வச்சாச்சு. இப்போ போக வேண்டியதான் கரவா கூட சேர்ந்து. இப்போ நம்ம வந்து கல்லறைக்கு வந்து வந்திருக்கோம் சாமி கும்பிட்டு போகிறதுக்காக. எங்கள் அண்ணி பசங்க ரெண்டு பேருமே நடந்து போகிறாங்களாம். இதுதான் கல்லறை. கோயிலுக்கு போகிறவங்க எல்லாருமே அவங்களோட கல்லறைக்கு வந்து சாமி கும்பிட்டு அதுக்கப்புறம் தான் போவாங்க. அங்கே நின்று அங்கே நின்றுருக்க டிக்கெட் எல்லாமே எங்கள் வீட்டாளுங்க தான். ஸோ ஒரு பிள்ளை சார்ஜர் விட்டுட்டு வந்தாங்களே, நம்ம போய் எடுத்துகிட்டு வருவோம்லாம் இல்லை. இங்கே வந்து சாமி கும்பிட்டுட்டு தான் போவாங்க.
வேணாமா?
டீயும் பண்ணும் கொடுத்தாங்க, சாப்பிட்டுட்டு இருக்கோம்.
கொஞ்சம் வாங்கிக்க, சும்மா வாங்கிக்க.
குடும்பத்தாளுகள்கிட்ட எல்லாரும் சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க. தட்டை எடு. ஆ பைக்ல போவேன் அடுத்த வருஷம். பைக்கு.
சரி, அங்கே வச்சு இந்த துண்டை வச்சு
அவன் கழுத்துல போடணுன்னே.
அல்லையா?
வாங்க வேளாங்கண்ணி ஆர்ச்சில் நடந்து வருவோம் எல்லாரும். எங்க இருந்து போறோம்?
நீங்க கழுத்துல போட்டுக்கோங்க. பாய் பாய். பிள்ளை நைட்ல இருந்தே அந்த இடத்த பிடிச்சி உக்காந்துக்குது.
அடுத்த வருஷம் கூட பத்தாது.
இந்த வருஷமே பத்தல, டைட்டா தான் இருக்கு.
அடுத்த வருஷம் இன்னொரு சுத்து பெரிய கூலியை வாங்கி வேண்டியதான் மாப்பிள்ளைக்கு. இங்க இருந்து போகும்போது ஒரு மாதிரி
ஆளு கம்மி இந்த வருஷம், ரொம்ப கம்மியா இருக்கு.
நாலு பேர் தான்.
பசங்க ஒவ்வொரு தான் பூரா இருக்காங்கல்ல.
பசங்க ஒண்ணு ரெண்டு பேர் தான் இருக்காங்க.
இதுல முக்கால்வாசி பேர் பயலுக தான். ஏய், அவரை பத்தி தெரியாதா உனக்கு? ஒரு வேலை வரைக்கும் பார்க்க தோணல.
அதே நான் வாங்கின பண்ண சாப்பிட்டு மூணு பிள்ளைகளுக்கு மூணு பண்ணு வாங்கிட்டு போறாங்க.
ஒண்ணு அக்கா வாங்கி கொடுத்தது, ஒண்ணு இவர் வாங்கி கொடுத்தது, ஒண்ணு நான் வாங்கினது. போயிட்டான் போயிருங்க, எல்லாம் அங்கே போய் ஒன்று செஞ்சிருங்க.
கருவாவும் தம்பி வந்து கோயிலுக்கு வந்து போயிட்டாங்க. இப்ப மணி பாத்தீங்கன்னா ஏழு ரெண்டு, கரெக்டா ஏழு ரெண்டு. ஆஹ் மாமாவும் தம்பியும் போய் இப்போ ஒரு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் கிட்ட இருக்கும். நம்ம வந்து எங்க அண்ணி ரெண்டு அண்ணியுமே வந்திருந்தாங்க. கோயிலுக்கு போறவங்க எல்லாத்தையுமே வழி அனுப்பிச்சு விடுறதுக்கு வீட்டாளுங்க எல்லாமே வருவாங்க. அந்த மாதிரி எல்லாரும் வந்திருந்தாங்க. நாங்களும் போயிருந்தோம். எல்லாத்துக்கூடயும் பேசிட்டு இருந்துட்டு அங்கனுக்குள்ளே ஒரு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் கிட்ட அங்கனுக்குள்ளே நின்று பேசிட்டு இருந்துட்டு திருப்பி இங்கனுக்குள்ள வந்து இங்கனுக்குள்ள ஒரு மீட்டிங்கை போட்டு பேசிட்டு இருந்துட்டு அதுக்கப்புறம் எங்கள் மாமியார் வீட்டுக்கு போய் எதுவும் சமைச்சிருக்காங்களா, எதுவும் சமைக்கணுமா அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு வந்தேன். சமைச்சு வச்சிருந்தாங்க. புளி சாப்பாடு வந்து கிண்டி வச்சிருந்தாங்க. அந்த புளி குழம்பு மட்டும் வச்சிருந்தாங்க, சாப்பாடு தனியாக வச்சிருந்தாங்க. கிண்டிக்கிற மாதிரி எடுத்து போட்டு கிண்டிக்கிற மாதிரி வச்சிருந்தாங்க. காலையில வச்சாதானே சாயந்தரம் முடிக்க தாராளமா இருக்கும். சப்போஸ் இல்லை அப்படின்னா நைட்டுக்கு மட்டும் நம்ம போய் சாப்பாடு வச்சுக்கலாங்க. எங்கள் மாமியார் வீட்டில் தான் வந்து சமைக்கணும். ஏன்னா என் மச்சானும் எங்கள் ஆயா வந்து இருக்காங்க. ஆயா வந்து கோழி இதுக்கெல்லாம் இருக்கனால கோயிலுக்கு வரலன்ட்டாங்க. நான் வந்து ஞாயிற்றுக்கிழமை நைட்டு வந்து கிளம்பிடுவேன். என் மச்சான் வந்து திருச்சிக்கு தான் மேட்சுக்கு வந்து போகிறாங்க. அதனால அவங்க வந்து அப்படியே நடந்து போயிடுவாங்க. மூணா நாள் நாலு நாளைக்கு இல்லைன்னா நாலு கழிச்சுல இருந்து அப்படியே நடந்து போயிடுவேன்னு சொல்லி சொன்னாங்க. ஆஹ் நடந்தா தான் நெசம். ஏன்னா திடீர்னு ஏதாவது பிளான் வந்து சேஞ்ச் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன ஏதுன்னு தெரில. மீனா சப்போஸ் நான் திருச்சியில் இருந்தால் கண்டிப்பாக நான் அப்படியே நடந்து போயிடுவேன் அப்படின்னு சொல்லி சொன்னார். சரிங்க மாமா அப்படின்னு. அதனால ரெண்டு நாள் நம்ம வந்து அங்கே தான் போய் சமைக்கணும். ஆஹ் அது எப்படி சொல்றதுன்னா, கருவா போறப்ப என்ன சொல்லிட்டு போனாருன்னா, எப்ப பாரு செல்லே நோண்டிக்கிட்டு இருக்காத, ஒரு ஆள் தானே ஒரு ஆள் தானே அப்படின்ட்டு சோறு குழம்பும் ஆக்காம இருக்காத, டயத்துக்கு சாப்பிடு, ஓயாமல் செல்லையே நோண்டிட்டு இருக்காத அப்படின்னாரு. சரிங்கங்க அப்படின்னு பார்த்து சுதானமாக போயிட்டு வாங்கங்க அப்படின்னு திடீர்னு பிளான் பண்ணிட்டாருங்க. நான் இதை எதிர்பார்க்கவே இல்லை அவர்கிட்ட. அவர் வந்து போகலாம் போகலான்னு சொல்லிட்டு இருந்தாரு. சரி வருஷம் வருஷம் அப்படி தானே சொல்லுவார் அப்படின்ட்டு நானும் விட்டுட்டேன். ஏன்னா போன வருஷம் மாமா சொன்ன மாதிரி போயிட்டு இடையிலே வந்துட்டாங்க. ஒரு ஐம்பது கிலோமீட்டர் அறுபது கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே ரிட்டன் திருப்பி வீட்டுக்கு வந்துட்டாங்க. எங்கள் பெரிய மாமார் தவ பெரிய மாமனார் தவறிட்டாரு அப்படின்றதுனால நான் சொன்னேன், அங்கனக்குள்ள இருந்து கூட போகலாம்லங்க, எதுக்குங்க போறீங்க அப்படின்னு. நான் கோயிலுக்கு போறப்ப அப்படி சொல்லாத, அப்படி சொல்லக்கூடாது அப்படின்னு நானும் சரி சும்மா விளையாட்டுக்கு தான் சொல்றாருன்னு நினச்சிருந்தேன். சீரியஸாகவே கிளம்பிட்டாரு. இல்லைன்னா நானும் போயிருந்திருக்கலாம். ஆனால் ஜாலியாக இருக்கும் நடந்து போகிறது. இங்கேருந்து ஒரு நானூற்றம்பது கிலோமீட்டர் வரும்னு நினைக்கிறேன். என் கணிப்பு ஒரு நானூற்றம்பது கிலோமீட்டர் வரும்னு நினைக்கிறேன். ரெண்டாவது நாளும் லாஸ்ட் நாள் நடையும் தான் கஷ்டம். மற்ற நாள்லாம் ஜாலியாக இருக்கும். போகணுன்னு ஆசை தான், ஆனால் போக முடியல. கொஞ்சம் கவலையாக தான் இருக்குது. இருந்தாலும் நம்ம அங்கே போனோம் அப்படின்னா யூடியூப்பில் இன்ஸ்டாகிராம்லலாம் வீடியோலாம் எதுவுமே போட முடியாது. சும்மாவே நம்ம வீடியோ போட மாட்டேங்கிறோம், விளாக்லாம் சுத்தமாகவே போட மாட்டேங்கிறோம். சுத்தமாக வியூஸும் போக மாட்டேங்குது, ஃபாலோவர்ஸ் வர மாட்டேங்கிறாங்க, சப்ஸ்கிரைபர் ஏற மாட்டேங்குது, இன்ஸ்டாகிராமில் ஸ்ட்ரைக் விழுந்து கிடக்கு. அதனால திருப்பி இங்கிட்ட ஒரு அஞ்சு நாள் போனோம் அப்படின்னா அஞ்சு நாள் சுத்தமாக வீடியோலாம் போட முடியாது. ஏன்னா செல்லில் சுத்தமாகவே சார்ஜ் நிற்காது. ஐஃபோன்றதுனால சுத்தமாகவே சார்ஜ் நிற்காது. நம்ம ஒவ்வொருத்தவங்கள்ட்டையும் போய் நான் வீடியோ எடுக்கணும், சார்ஜு இல்லை சார்ஜ் போட்டு விடுங்க, நெட்டு கிடைக்க மாட்டேங்குது, ஹாட்ஸ்பாட் ஆன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்க முடியாதுல்ல. அதனால போகல. ரெண்டாவது எனக்கு மூணு வருஷம் நான் நடந்து முடிஞ்சுட்டேன். இப்போ திருப்பி நான் வந்து நாலாவது வருஷம் நடந்தேன் அப்படின்னா அடுத்த வருஷமும் நடக்கணும், அஞ்சு வருஷமும் நடக்கணும். முதல்ல கொஞ்சம் ஒல்லியா இருந்தேன், இப்போ கொஞ்சம் உடம்பு வந்துடுச்சு, அதனால நடக்க முடியாது, அதனால போக முடியல. பார்ப்போம் அடுத்த வருஷம் போக முடியுதா என்னன்னு சொல்லிட்டு. தம்பிக்குமே இது இதோட மூணு வருஷம் நடக்க வேண்டியது மூணு வருஷம் பாதியிலே வந்துட்டாலும் திருப்பி தம்பி வந்து கூப்பிட்டு போறாங்க, அவ்வளவுதான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நாங்கள் நினைக்கிறோம். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலை ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம ரெகுலராக போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வரும். சரி, நெக்ஸ்ட் vlogல பார்க்கலாம். பை.